ஓபிஎஸ் ஆதரவாளர் அண்ணாமலை பற்றி பேசிய விஷயங்கள் தான் இப்போது சோசியல் மீடியாக்களில் செம வைரல் ஆகிட்டுருக்கு. ஓபிஎஸ் ஆதரவாளர் மருது அழகுராஜ் அண்ணாமலை பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அரசியலில் சிறந்த தலைமை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதிராளிகளை எப்போவுமே பதட்டத்திலேயே வச்சிருப்பது தான். அந்த இலக்கணத்திற்கு மெத்த பொருத்தமானவர் அப்படின்னா அது அண்ணாமலை தான். தமிழ் மண்ணில் அவர் இல்லாத இந்த 90 நாட்களும் ஒரு வகையில் ஊரடங்கு போலவே தான் இருந்தது. இன்று அவரும் புயலும் ஒன்றாகவே கால் பதிக்கிறார்கள், வரவேற்போம் அப்படின்னு மருது அழகுராஜ் சொல்லியிருக்காரு. இந்த விஷயங்கள் தான் அரசியல் வட்டாரங்களில் இப்போ பரபரப்பாக பேசப்படுது. 3 மாதங்களுக்கு பிறகு அண்ணாமலை மீண்டும் தமிழக அரசியலில் களமிறங்குறாரு. இனி தமிழக அரசியல் களம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அரசியல் சம்மந்தப்பட்ட செய்திகள் உங்களை தேடி வரும்.